හමුදා කඳවුරු රටේ තියෙන්න ඕන.
இராணுவ முகாம்கள் நாட்டில் இருக்க வேண்டியது அவசியம். அவை பொதுமக்களின் வீடுகளிலும் தனியார் காணிகளிலும் காணப்படக்கூடாது. இராணுவ முகாம்களின் உருவாக்கத்தை பாருங்கள். இந்த காணிகளை எமது இராணுவமா கைப்பற்றியது? இல்லை. பயங்கரவாதம் இடம்பெற்ற காலப்பகுதியில் இந்த காணிகள் கைமாறப்பட்டன. புளொட், ஹீரோஸ், ஈபிஆர்எல்எஃப், டெலோ, விடுதலை புலிகள் போன்ற அமைப்புகள் காணப்பட்டன. போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் இந்த இயக்கங்கள் மக்களின் காணிகளிடையே நின்றும் அரண்களில் இருந்தும் தாக்குதல்களை நடத்தினார்கள். தென் மாகாணத்தில் கரையோர பகுதிகளை போர்த்துகேயர்களே முதலில் கைப்பற்றினார்கள். அதன் பின்னர் ஒல்லாந்தரும் அதற்கடுத்து பிரித்தானியரும் கைப்பற்றினர். ஆனால் அந்த இடம் யாருடையது? போர்த்துகேயரிடம் இருந்தே இந்த காணிகளை பெற்றோம் என ஒல்லாந்தருக்கு கூற முடியாது. அதே போலதான் பிரித்தானியரும். போரின் இறுதியாக இந்த காணிகள் இராணுவத்தினரே கைப்பற்றினர். மாறாக இராணுவம் ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் சென்று தங்கவில்லை. விடுதலை புலிகள் சில சந்தர்ப்பங்களில் அரண்களில் அல்லாமல் மக்களது வீடுகளுக்கு இடையே நின்றே தாக்குதல்களை நடத்தியதோடு மக்களின் காணிகளை இயக்கமே கைப்பற்றியிருந்தது. போரின் பின் அவை ஒவ்வொன்றாக இராணுவம் கைப்பற்றியதோடு அவற்றை உரிமையாளர்களுக்கு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அவர்களது காணிகள் வீடுகளை மீள வழங்குவதன் அர்த்தம் இராணுவ முகாம்களை அகற்றுவதாக அல்ல. வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றுவதாயின் தெற்கிலும் முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். எனினும் வடக்கிலும் தெற்கிலும் இராணுவ முகாம்கள் இருந்தே தீர வேண்டும். தேசிய பாதுகாப்பு, தேசிய இறைமைக்கு இராணுவ முகாம்கள் காணப்படுவது அவசியம் என்றே அரசாங்கத்தின் கொள்கை. அத்துடன் இந்தியாவிலிருந்து கேரளா கஞ்சா கடல் மார்க்கமாகவே வடக்கிற்கு கடத்தப்படுகிறது. இந்த நிலையில் அவற்றை தடுப்பதற்கு கடற்படை அங்கு இருக்க வேண்டும்.
புனர்வாழ்வு முகாம்களில் வைத்து முன்னாள் போராளிகளுக்கு விச ஊசி ஏற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து வடமாகாண முதலமைச்சர் தெரிவித்திருந்த கருத்துக்களையும் கடுமையாக விமர்சித்த வடமாகாண ஆளுநர் முதலமைச்சர் அடிப்படையற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
අර පුනරුත්ථාපනය කරපු අයට.
புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளிகளுக்கு விஷ ஊசி ஏற்றப்பட்டதாக வடமாகாண முதலமைச்சர் அண்மையில் கூறியிருந்தார். இப்போது எங்கே அந்த பேச்சுக்கள்? முன்னாள் போராளிகளுக்கு விஷ ஊசி ஏற்றப்பட்டதாகவும் அவர்கள் உயிரிழப்பதாகவும் வடமாகாண முதலமைச்சர் கூறியிருந்தார். இந்த அறிவிப்பினூடாக தமிழ் மக்கள் அச்சத்திற்கு உள்ளாகினர். எனினும் இதுவரை அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவே இல்லை. மக்கள் தலைவர் ஒருவர் அறிவிப்பொன்றை விடுக்கும் போது ஆழமாக சிந்தித்து மிகவும் பொறுப்புடன் அறிவிப்புகளை விடுக்க வேண்டும். முழு நாட்டு மக்களையும் மனதில் வைத்தே அறிவிப்புகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ் இளைஞர்கள் உட்பட முழு சந்ததியினரையும் அழிவு பாதைக்கு இட்டுச் செல்வதற்காக திட்டமிடப்பட்ட சதியொன்று முன்னெடுப்பதாகவும் வடமாகாண முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். போதை வஸ்து பயன்பாடு, தாக்குதல் கும்பல் ஊடாக அரசாங்கத்தினால் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். எவராலும் இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்க முடியும். ஆனால் உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்கள் தான் அவர்களிடம் இல்லை.